பொதுமக்களுக்கு ஒரு நற்செய்தி. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் சீரிய திட்டமான உங்களுடன் ஸ்டாலின் முகாம் நமது சம்பத்ராயன்பேட்டை கிராமத்தில் நாளை வெள்ளிக்கிழமை காலை பத்து மணி முதல் மாலை நாலு மணி வரை நடைபெறவுள்ளது. இந்த சிறப்பு முகாமில் பொதுமக்கள் கலந்து கொண்டு உங்களின் குறைகள் மற்றும் கோரிக்கைகளை மனுக்களாக கொடுக்கலாம். இந்த சிறப்பு முகாமில் மகளிர் உரிமை தொகை கிடைக்காதவர்கள் விண்ணப்பிக்கலாம். வீட்டுமனை பட்டா, ஆதார் கார்டு பெயர் திருத்தம், புதிய ரேஷன் கார்டு ஆகியவற்றிற்கு விண்ணப்பிக்கலாம். மகளிர் குழு கடன் கேட்டு மனு, முதியோர் உதவித்தொகை, மாற்றுத்திறனாளி உதவித்தொகை மற்றும் மாற்றுத்திறனாளி அடையாள அட்டை பெற விண்ணப்பிக்கலாம். கால்நடை பராமரிப்பு மற்றும் நாட்டுக்கோழி பண்ணை அமைக்க கடன் பெறுவது, கலைஞர் கனவு இல்லம் கட்ட மனு கொடுப்பது, வேளாண்மை பொருட்களை மானிய விலையில் பெறுவது, பட்டா மாற்றுதல், வாரிசு சான்று, ஜாதி சான்று மற்றும் வருமான சான்று உள்ளிட்ட நாற்பத்தி ஆறு வகையான சேவைகள் இந்த முகாமில் வழங்க இருக்கிறது. எனவே இந்த முகாமை பொதுமக்கள் பயன்படுத்திக் கொள்ளுமாறு அன்புடன் அழைப்பது மாண்புமிகு கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் அண்ணன் ஆர் காந்தி அவர்கள் மற்றும் நெமிலி ஒன்றிய சேர்மன் வடிவேலு அவர்கள்.
உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தின் முகாம்களை அனைவரும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.